அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதித் தேர்வு எழுதக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே காணொளிகள் போட்டிருக்கிறோம். புத்தகத்தை வச்சு அதனுடைய பகுதிகளை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வினா வடிவில், வினாவிடை வடிவில் இப்போ நம்ம தேர்வு நோக்கில் பார்க்க போகிறோம். இப்படி தான் வினாக்கள் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத பிஜிடிஆர்பிக்கு, டிஎன்பிஎஸ்சி, டெட்டுக்கு, போலீஸ் எக்ஸாம்ஸ், எஸ்ஐ எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் தமிழ் தகுதி தேர்வு உண்டு. இப்போதைய வரைக்கும் பத்தாம் வகுப்பு தரம் தான் சொல்லியிருக்கிறாங்க. பத்தாம் வகுப்பு முழுசாக பார்த்தீங்கன்னாவே அது பயனுள்ளதாக இருக்கும். பத்தாம் வகுப்பு புத்தகத்தை கையில் வச்சிங்க, அதில் உள்ள செய்திகளை பாருங்கள். இப்போ நம்ம தேர்வு நோக்கில் எப்படியெல்லாம் வினாக்களை கேட்பாங்க அப்படிங்கிறத வினா வடிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பகுதியிலிருந்து ஏதாவது ஒரு வினா உங்களுக்கு தேர்வுக்கு வரலாம். அதனால் காணொலியை முழுசாக கடைசி வரை பாருங்கள். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழ் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றது. கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். கனிச்சாறு, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே என்ற தலைப்பில் கவிதை எழுதியவர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். சாகும்போதும் தமிழ் கொடு தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் க சச்சிதானந்தன். இது ஏற்கனவே டிஆர்பியில் இந்த டிஎன்பிசிலே கேட்டுட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் முக்கியமான வினாக்கள் தான், தெளிவாக பார்த்துங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. அன்னை மொழியே என்ற தலைப்பில் கவிதை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். சாகும்போதும் தமிழ் பிடித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் க சச்சிதானந்தன் அவர்கள். பெருஞ்சித்திரனார் அவர்கள் இயற்பெயர் துரை மாணிக்கம் அவர்கள். இந்த மாதிரி பொறுத்துக்கு வடிவில் இந்த பக்கம் ஆசிரியர்கள் கொடுத்துட்டு அந்த பக்கம் இயற்பெயர் கொடுக்கலாம். அதில் தெளிவாக பாருங்கள். பாவலரேறு என்ற அடைமொழியால் குறிக்கப்படக்கூடியவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இதில் கூட வினாக்கள் வரலாம். இதில் ஏதாவது ஒரு இதழ்களை கொடுத்துட்டு எது இல்லை அப்படின்றத கேட்கலாம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் மூணுமே பார்த்திங்கன்னா தாவில் தான் ஆரம்பிக்குது. அப்படி கணக்கு நீங்கள் வச்சுக்கலாம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாமே நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய இதழ்கள் தான். தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார் அப்படின்னா நம்ம பாவலர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் அப்படின்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை, என்பது, மகபுவ வஞ்சி, பள்ளி பறவைகள், திருக்குறள் மெய்ப்பொருளுரை இதெல்லாமே அவருடைய நூல்கள். இதில் ஏதாவது ஒரு நூல்களை கொடுத்துட்டு இப்போ என் சுவை என்பது ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம், அல்லது பொருத்துக வடிவில் கேட்கலாம். இந்த பக்கம் நூல்கள் கொடுத்துட்டு வேறு யாராவது இவருடைய நூல் ஒன்று கொடுத்துட்டு பாரதியாரோடது, பாரதிதாசனுடையது, வேறு யாராவது ஒருத்தர் நூல்களை கொடுத்துட்டு சரியானதை பொருத்துக அல்லது தவறானதை கண்டுபிடிங்க, இதில் பொருந்தது எது பொருந்தாத எது அப்படிலாம் வினாக்கள் கேட்கலாம். அதனால் அவருடைய நூல்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு வினா உண்டு. யாருடைய ஆசிரியர்கள் ஏதாவது எல்லாத்தையும் கலந்து ஒரு பொருத்துக வடிவில் கொடுக்கலாம், அல்லது இது இல்லை சரியானது பொருத்துக பொருந்தாதது அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். அதனால் இதை தெளிவாக பாருங்கள். பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, உலகில் நூறு, மகபுவ வஞ்சி, பள்ளி பறவைகள், திருக்குறள் மெய்ப்பொருளுரை இதெல்லாமே நம்ம பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய நூல்கள் தான். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல்கள் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல்கள் அப்படின்னா அது வந்து திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இது ரொம்ப முக்கியமான ஒரு நூல். தெளிவாக பாருங்கள். இந்த வினா கூட வினாக்களாக வரலாம். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்ற நூலை இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது எது அப்படின்னா அது திருக்குறள் மெய்ப்பொருளுரையாகும். இதுவே புறநானூற்றை சொல்லுவாங்க, தமிழருடைய வாழ்வியல் சிந்தனை கருவூலம் என்று அழைப்பாங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரத்தை கூட சொல்லுவாங்க, காப்பிய இயல் இசை நாடக சிறப்பு அப்படின்னு தமிழர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய நூல்களை சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்பது தமிழுக்கே கருவூலமாக அமைந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலை இயற்றியவர் நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். அதே போல் யாருடைய பாடல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டதுன்னா நம்ம பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. அன்னை மொழியே என்ற தலைப்பி தலைப்பில் பெருஞ்சித்திரனார் இயற்றிய கவிதை எந்த நூலில் இடம்பெற்றது அப்படின்னா அந்த கனிச்சாறு முதல் தொகுதி தான். எட்டு தொகை நூல்கள் தான் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏற்றும் கலியோடு, அகம்புறம் இத்திரத்தை எட்டு தொகை நூல்களாகும். இதெல்லாமே எட்டு தொகை நூல்கள். இது வரைக்கும் அன்னை மொழிகளில் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வினாக்கள் இருக்குது. இதை தெளிவாக இருந்தீங்கன்னா இந்த பதினாலும் நல்ல தெளிவாக இருங்க. கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிற ஒவ்வொரு பகுதியில் தினமும் ஒவ்வொரு பகுதியில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சினா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதினாலு வினாக்களும் இந்த தரவான இந்த ஒளிப்பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற கமெண்ட்ஸில் உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு உணர்வுகள் பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு போடுங்க, பிடிக்கலனா லை பிடிக்கலன்னு சொல்லுங்கள். அதே போல் கமெண்ட்ஸில் உங்களுடைய உணர்வுகளை பார்த்து முடிச்சுட்டு ச பதிவு செய்யுங்க. இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டன் வச்சிங்க. அப்போ தான் நீங்கள் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுங்க, பயன்படுத்திங்க. கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெறலாம். நன்றி.